Taste Daily. Taste the Daily.
V.விஜயக்குமார் sir, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு நாள் தவறாம ஏதாவது ஒரு வன்முறை செய்தி வந்துகிட்டே தான் இருக்குது.
ம்
ஸோ பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு அப்படின்றதுல காம்ப்ரமைஸ் செஞ்சிருச்சா இந்த அரசு?
ஆமாம், காம்ப்ரமைஸ் சேர்ந்துடுச்சு. குற்றவாளிகளுக்கு துணை போவதோ இந்த அரசுன்ற மாதிரி ஒரு ஐயப்பாடு ஏற்படுது. குற்றவாளிகள் மீது இவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால் ஒரு குற்றத்தை செய்வதற்கு அவர்கள் பயப்படுவார்கள், அச்சப்படுவார்கள். இவர்கள் குற்றவாளிகளுக்கு, அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தை தவிர்த்து வேற எந்த வழக்குக்கும் இவர்கள் துரிதமாக செயல்பட்டார்கள் என்ற செயல்படலை. அதுவும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததுக்கு எதிர்கட்சியான நம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டம், யார் அந்த சார் என்ற ஒரு இதை வந்து கேள்வி கேட்டு அதுக்காக போராடினோம். அதில் ஒரு ஒரு மாண்புமிகு முன் அமைச்சர் இருக்கிறவர் ஏதோ இருக்கிறதா வருது. அவரை காப்பாற்றுறதுக்காக வேண்டி இந்த அரசு வேகமாக வழக்கெல்லாம் எடுத்து அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்து ஞானசேகரனுக்கு. அதாவது காந்தி சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியா சுதந்திரம் பெறும் போது மகாத்மா காந்தி சொன்னார், ஒரு முழுமையான சுதந்திரம் இந்தியாவுக்கு எப்போது கிடைக்கும்னா நள்ளிரவுல பன்னெண்டு மணிக்கு ஒரு பெண் பாதுகாப்பாக எந்தவித அச்சுறுத்தல் இல்லாமல் நடந்து போனாதான் நாம் முழுமையான சுதந்திரம் அடைந்து விட்டோம்ட்டு. அதே மாதிரி சுதந்திரம் பத்தாண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கும்போது கூட இப்படியெல்லாம் ஒரு கற்பழிப்புகள், சின்ன சிறுமியிலிருந்து கேள்வி வரலையும் கற்பழிப்பு வழக்குகளை இப்படியெல்லாம் நடந்ததே கிடையாது. அது ஆட்சியாளர் ஒன்றும் இல்லைங்க. எத்திராஜ் கல்லூரி மாணவி ஈடி சிங்கால கொலை அவங்க மரணம் அடைகிறார்கள். அதற்கு அன்றைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எங்க அம்மா வந்து ஈவ் டீசிங்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்னைய வரலையும் அது போல ஈவ் டீசிங் நடக்காம இருக்கு. ஒரு சட்டம் தான், சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்தின் படி கடுமையான நடவடிக்கை எடுத்தாவே பயப்படுவாங்க கொடூரர்கள். இது
இவங்களும் இந்த மாதிரி குற்றவாளிகள்ல இதுக்கு முந்தின கேஸ்ல காலில் சுட்டுலாம் பிடிச்சிருக்காங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரி இப்படி சுட்டு பிடிச்சும் கூட குற்றவாளிகளுக்கு இவங்க மேல அச்சம் வரலையா?
நடந்ததுக்கு பிறகு அச்சம் வரல, என்கவுண்டர் பண்ண வேண்டியதானே. அவர்கள் நாட்டுக்கு தேவையா? காலில் தான் சுடுத துப்பாக்கி. மற்றவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நெஞ்சிலையும் இதுலையும் திருவேங்கடத்துக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கெல்லாம் துப்பாக்கி வந்து அவர்களுக்கு நெஞ்சிலையும் மார்லையும் பாயுது, இவர்களுக்கு மட்டும் வந்துட்டு கால் முட்டியில ஏன் பாயுது? அது காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். எங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஆட்சியிலிருந்து நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கற்பழிப்பு வழக்குகள், நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது போக்சோ வழக்குகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதே நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கற்பழிப்பு வழக்கு, மூவாயிரத்தி அறுநூத்தி இருபது போக்சோ வழக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா கற்பழிப்பு மட்டும் நானூத்தி ஆறு. இதுல போக்சோ சட்டத்துல கைது செய்வது வழக்கு பதிவுப்பட்டது வந்து நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கற்பழிப்பு வழக்கு நானூத்தி எழுபத்தி ஒரு கற்பழிப்பு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு போக்சோ வழக்கு. ஒரு ஆட்சி என்பது குற்றங்கள் குறைந்து கொண்டே இருப்பது நல்ல ஆட்சியா, இல்ல குற்றங்கள் அதிகரித்து கொண்டே போவது நல்ல ஆட்சியா? இந்த இருபத்தி மூணுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலுக்கும் பாத்தீங்கன்னா குற்றங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுள்ளது. அந்த வருஷத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு வழக்குகள் அதிகமாயிருக்கு. சதவீதத்துல சொன்னோம்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வழக்கு அதிகரிச்சுள்ளது. இந்த ஆட்சி நல்ல ஆட்சியா? இந்த ஆட்சியா இந்தியாவில எல்லோரும் உச்சி கொட்டு முதலமைச்சர் நான் தான் சூப்பர் முதலமைச்சர்னு சொல்லி தம்பட்டம் அடிச்சுக்கிறாரு முதலமைச்சர். இதுதான் உங்க ஆட்சியினுடைய இதுவா? இதுதான் சிறப்பு. நீங்களே தம்பட்டம் அடிச்சுக்காதீங்க முதலமைச்சர் அவர்களை. எந்த கொம்பனாலும் இந்த ஆட்சியை குறை சொல்ல முடியாது. ரோட்ல வீதியில பெண்கள் நடமாடவே முடியலையே. அச்சத்தோட ஒரு பீதியோட வீட்டுல இருந்து வந்துட்டு ஒரு பெண் அலுவலகத்துக்கோ பள்ளிக்கோ படிப்புக்கோ வந்துட்டு நிம்மதியா வீட்டுக்கு போய் சேருவன்றது இல்ல.
ம்
பெத்தவங்க வயிற்றுல ஈர துணி கட்டிக்கின்னு இருக்கிறாங்களே. இப்படி இந்த ஆட்சி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
இப்ப நேத்து கோயம்புத்தூர்ல அந்த பெண் கடத்தப்பட்டாங்க இல்லையா, அவங்க இப்ப ஒரு தண்ணியில விளக்கம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நானா தான் போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நம்ம சிசிடிவி காட்சியில பார்த்தப்ப அவங்க கதர்ன அந்த சத்தம் எல்லாம் கேட்டுச்சு. சோ அடுத்தடுத்து இப்படி பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது இல்லாம போகுது, இந்த அரசுக்கு ஏதாவது ஒரு அவப்பெயர் வந்துரும்ன்றதுனால அந்த பெண்ணை கட்டாயப்படுத்தி கூட இப்படி பேச வச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட எழுந்திருக்கு.
அதாவது நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து நடந்து வந்து பாத்தீங்கன்னா, இதே நம்ம ஆட்சியில நடந்தா சமூக ஆர்வலர்கள், சமூக போர்வம் இருக்கிற ஊடகவியலாளர்கள் அத்தனை பேரும் அண்ணா திமுக ஆட்சியில நடந்தது பாருன்னு. இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததும் இந்த கோயம்புத்தூர் நடந்தது, அந்த விமான நிலையத்துக்கு பின்புறம் பிருந்தாவன நகர்ல நடந்ததும் இப்ப என்ன சொல்றாங்க, ஒரு பெண் எப்படி அந்த நேரத்துக்கு அங்க போய் பேசலாம்? நண்பனோட இல்ல காதலனோட சுதந்திரம் இருக்குல்ல, அந்த பெண்ணு போய் பேசுறாருல, ஏதோ ஒரு பயம் தான் கார் எடுத்து தப்பிக்க போக பாக்குறாங்க. அந்த காரை தாக்கி அந்த பெண்ணை வந்துட்டு மூணு கொடூரனுங்க கற்பழிப்பு பண்ணியிருக்கிறானுங்க. இதை பதினொன்னே காலுக்கு நடந்திருக்கு. எங்களுடைய பொதுச் செயலர் மாண்புமிகு எடப்பாடியார் அந்த கேள்வியை கேட்கிறார், நியாயமான கேள்வி. அந்த கேள்விக்கு சந்தேகத்துக்கு பதில் சொல்லணும் அந்த அரசாங்கம். பதினொன்னே காலுக்கு நடந்திருக்கு. பதினொன்னு முப்பத்தஞ்சுக்கெல்லாம் காவல்துறை நூறு பேரோட படையோடு நாங்கள் அங்க வந்துட்டோன்றாங்க. வந்த காவல்துறை விடியற்கால நாலு மணி வரையிலும் அந்த பெண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு நூறு பேர் சேர்ந்து பிடிக்கலாம். கையாலாகத்தனத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்கிறது? அந்த ஏங்க நூறு பேர்கிட்ட டார்ச் லைட் இல்லையா?
அவ்வளவு கும்மி இருட்டா இருந்ததான், இருட்டுல என்ன இருக்குன்னு தெரியலையா.
இது இல்லையா? இதெல்லாம் இவங்களுடைய என்னங்க, அது யாரு உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தது? இல்ல பிடிக்க வேணான்ட்டாங்களா? இதுதான் உங்களுடைய காவல்துறை லட்சணமா? எல்லாம் நடந்து சினிமா படத்துல வர்றது, அது சினிமா படம் கிளைமேக்ஸ் முடியும் போது காவல்துறை வருவாங்க. அதை விட மோசமா இருக்குது இந்த திமுகவினுடைய கை, முதலமைச்சர் கையில் இருக்கிற காவல்துறை எப்படி நடந்துன்னு இருக்கு. அண்ணா நகர் சிறுமி கற்பழிப்பு வழக்குல என்ன ஆயிடுத்து? உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. இதே காவல்துறை முதலமைச்சர் இந்த தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் போய் போராடி சிபிஐ விசாரணைக்கு வேணாம், சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இந்த அரசு இந்த பணம் தமிழக மக்களுடைய வரி பணத்தை இப்படி வீணா செலவழிக்கிறார். அது நடந்தது. என்சிசியில வந்தான் கிருஷ்ணகிரியில என்சிசி கேம்ப் நடத்துறேன்ட்டு போனான். போய் பதிமூணு பள்ளி மாணவிகளை கற்பழிச்சிருக்கிறான். அதுக்கு அடுத்தது இன்னைக்கு பாத்தீங்கன்னா மதுரையில உதவி அரசு உதவி பெறும் பள்ளியில அந்த பள்ளி மாணவிகள் எல்லாம் போயிட்டு மதுரை ஆணையரை சந்திச்சு எங்களுடைய ஆசிரியர் வந்து எங்களை பாலியல் துன்புறுத்துறாரு அப்படின்றாங்க. இப்படி கல்வியில தொடர்ந்து நடக்கிறது. அந்த கல்வி அமைச்சர் என்ன பண்றாரு? கரூர் சம்பவம் போல நடந்ததுன்னா அங்க ஷூட்டிங் வீடியோ கேமராவும் இருந்ததுன்னா அப்பா ஃபாலோ பண்ணுங்க, யூ ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய அமைச்சரவை கீழே இருக்கிற அரசு பள்ளியில தொடர்ந்து இவ்வளவு அநியாயங்கள் நடக்குது.
ம்
கல்வி அமைச்சர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறாரு?
நீங்க எவ்வளவு சொல்றீங்க, அவங்க என்ன சொல்றாங்க, கல்வியிலையும் நாங்க சிறந்து விளங்குறோம், பள்ளி கல்வியும் சரி உயர்கல்வியும் சரி. அப்ப பெண்கள் பெண்கள் வந்து முன்னேறிட்டு தானே இருக்கிறாங்க, இது பெண்களுக்கான அரசு தானே எங்களோட அரசு அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்கல்ல.
எங்கெங்க இது இவ்வளோ நடக்குது, அக்கிரமம் அநியாயமும் நடக்குது, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையாமா? இது படிக்கிற பையன் கையில கத்தி அருவாளும் கொண்டு போயிட்டு ஜாதிய வன்மம் வீசுது, இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியல. எப்பயாவது நடந்திருக்காங்க. ஒரு பள்ளி மாணவன், சீருடை அணிந்த மாணவன், அவன் கையில கத்தி இருக்குது, அவன் கையில கஞ்சா பொட்டலம் இருக்குது, அவன் போதையை உட்கொள்றான், எங்க பார்த்தாலும் போதை இருக்கிறது. எப்படிங்க பள்ளி கல்வித்துறையில முன்னேறி இருக்கிறதுன்னா, அதாவது முன்னேறி இருக்கிறது. இதுக்கெல்லாம் அடிகோல் இட்டவர்கள் யார்? இதுக்கெல்லாம் வழி அமைத்து கொடுத்தவர்கள் யார்? இதெல்லாம் பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாம நீங்க சொல்லி சாதனைகள் சொல்ல முடியுமா?
ம்
ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்து ஏழை மாணவர்களுடைய வாழ்வுல ஒளி ஏற்றினது எங்கள் எடப்பாடியார் இல்லையா?
ம் பேசலாம். ம்
இப்படி ஏதோ ஒரு திட்டம் அந்த நாலு ஆண்டுகள்ல நீ செய்துன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
பேசலாம்.
திட்டங்கள் கிடையாது. இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கிற நேயர்களுக்கு மீண்டும் இந்த திமுக ஆட்சி வரப்போறது இல்லை.
ம்
மீண்டும் தப்பி தவறி வந்தா ஐயோ பெண்கள் சுத்தமா வீட்டு வாசப்படியை விட்டு தாண்ட முடியாத ஒரு அவல நிலை ஏற்படும். ரோட்ல போறவங்க திமுக காரன் கூப்பிட்டு அடிக்கிற நிலைமை, அவர்களை இது பண்ற நிலைமை வந்துரும். அதனால பாக்குற மக்களை எல்லாரும் நீங்க எல்லாம் பிரச்சாரம் பண்ணுங்க.
பேசலாம் பேசலாம். ஓகே, கேட்டா ம் ஓகே, நன்றி நன்றி திரு V.விஜயக்குமார் சார்.
இந்த திமுக வரவே கூடாது. திமுக ஆட்சி அவ்வளவு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
இப்போ பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கூச்சப்படணும் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் கடுமையா ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு.
ஆமா,
இதுல முதலமைச்சர் துணை முதலமைச்சருக்கான பங்களிப்பு என்ன, என்ன பண்ணணும் அவங்க?
அதாவதுங்க டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த நிகழ்ச்சி நட அந்த கற்பழிப்பு நடந்தது, ஞானசேகரன்ற கொடூரம். அதே டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பொதுச் செயலாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அறிக்கை கொடுக்கிறார். அந்த அறிக்கையில் அண்ணா நகர் விஷயத்தையும் சொல்லி அறிக்கையை வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் கொடுக்குறாருன்னா இந்த முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் படித்து அதில் என்னவா இருக்கணுன்றது தான். ஒரு எதிர்கட்சி என்பது ஓடுகின்ற குதிரைக்கு ஒரு கடிவாளம் மாதிரி இருக்கிறதுக்கும் யானைக்கு ஒரு அங்குசமாக இருப்பது தான் ஒரு எதிர்கட்சி தலைவருடைய வேலை. எதிர்கட்சி தலைவர் வந்துட்டு சட்டமன்றத்தில் சொல்றதையும் இவங்க காது கொடுத்து கேட்கறது இல்ல, அறிக்கையா கொடுக்கறதையும் கேட்டுக்கிறது இல்ல. இவர்களுக்கு இவர்கள் குடும்பம் மட்டும்தான் தமிழ்நாடுன்னு நினைச்சிருக்கிறாங்களா? உங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறது இல்லைங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களும் உங்க குடும்பமா நினைங்க. இப்ப இருக்க போற இந்த ரெண்டு மூணு மாசத்துலயாவது உங்க ஆட்சியை விட்டு போக போறீங்க, வீட்டுக்கு நிரந்தரமா போக போறீங்க. இருக்கிற இந்த கொஞ்ச காலத்துல தொண்ணூறு நாள் நூத்தி இருபது நாள் தான் இருக்கு. இதுக்குள்ளக்கா தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க.
சட்டம் ஒழுங்கு இவர் சொல்றாரு அண்ணன் ஒன்னு ரெண்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிட்டதுக்கு வந்துட்டு நிறைய எடுத்துக்காட்டு சொல்லலாம். நாலு நாலு தோறும் படுகொலை, ஒரு நாளைக்கு ரெண்டு படுகொலை மூணு படுகொலை நடக்குது. இந்த படுகொலைக்கெல்லாம் சொல்லுவாரா இவரு?
இல்ல, அவர் என்ன கேக்குறாரு, இது எல்லா ஆட்சியிலும் நடக்கிறது தானே அப்படின்னு சொல்றாரு.
கேட்டா எந்த ஆட்சியிலும் இப்படி நடந்தது இல்லையே. இப்ப இந்த கோயம்புத்தூர்ல நடந்த அந்த இதுக்கு கூட கேட்டா காவல்துறை சொல்லுது அவர்கள் மூணு பேரும் பழைய குற்றவாளிகள்னு சொல்றாங்க. பத்து நாள்ல தான் ஜாமீன் பெற்று வந்திருக்கிறதாவும் சொல்றாங்க. அப்ப பத்து நாள்ல ஜாமீன் பெற்று ஒரு குற்றவாளி வந்தானா உளவுத்துறை என்ன செய்யுது? அந்த குற்றவாளி என்ன நடவடிக்கை எடுக்கிறான், அவனை தீவிரமா நீங்க வந்துட்டு பின்தொடர வேணாமா, என்ன செய்யறான்னு நடவடிக்கை எடுக்க வேணாமா? அப்படி நடவடிக்கை எடுத்திருந்தா ஒரு பெண் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்களா, பாதிப்பு உள்ளாகி இருப்பாங்களா? இந்த அரசு அதெல்லாம் கவனத்தை செலுத்தலையே. உங்களுடைய உளவுத்துறை எதுக்கு இருக்கு முதலமைச்சர்? முதலமைச்சர் வந்து காவல்துறையை சரியாக வேலை வாங்குறவராக இருந்தா இருக்கிற அதிகாரிகள் முதலமைச்சரை பார்த்து பயப்படுவார்கள், அச்சப்படுபவர்களாக இருந்தா இந்த தப்பே நடக்காது.
முதலமைச்சரை பார்த்து அச்சப்படலை அதிகாரிகள்.
அச்சப்படுறதில் அவர்களுக்கு என்னன்னா யார் அவர்களை கட்டுப்படுத்து? எத்தனை முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள்? அவர் கனிமொழி ஒரு முதலமைச்சர், உதயநிதி ஒரு முதலமைச்சர், மு க ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர், சபரீசன் ஒரு முதலமைச்சர், துர்கா ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர், இப்படி எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டுல அதிகாரிகள் இருப்பார்கள் என்று அவர்களுக்கே ஒரு சந்தேகத்தை வருது. அதனால வேண்டி காவல்துறையை பொறுப்பா இருந்து வேலை வாங்கி கூடிய இருக்கிற முதலமைச்சர் வந்து ஒரு வீடியோ கேமரா முன்னாடி படம் காமித்து கொண்டு தான் இந்த நாலரை ஆண்டுகளை போக்கியிருக்கிறாரே தவிர,
இல்ல, நீங்க இவ்வளவு முதலமைச்சர் சொல்றீங்க, ஒரு நாட் ஒரு மாநிலத்துக்கு ஒரு முதலமைச்சர் இருந்தாலே போதும் தான். அப்ப இத்தனை முதலமைச்சர் சொல்றீங்களா, அப்ப இன்னும் நாடு சிறப்பா இல்ல இருக்கணும்.
ஆமா ஆ சிறப்பா இல்லையே. அவங்க யார் சொல்றதுன்றத ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒருத்தர் ஒரு நபர் இவர் வந்து நடவடிக்கை எடுன்றாரு, ஒருத்தர் நடவடிக்கை எடுக்க வேணான்றாங்க. இப்படி போச்சுன்னா இது அதாவது அதிமுக எப்படின்னாங்க, ஒரு கட்சி தொண்டை நிர்வாகி தவறு செய்திருந்தா முதல் கட்சி விட்டு நீக்கிட்டு தான் அவன் மீது விசாரணை கட்சி நடத்தும். ஆனா திமுகவுல மட்டும் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் தவறு செய்தா கட்சி தலைமை அவர்களை காப்பாத்துறது. காப்பாத்தவே தான் ஒரு தைரியம் வருது. எல்லா குற்ற செயல்கள்ல நீங்க பின்னணியில இருக்கிறது பார்த்தா திமுகவை சார்ந்தவர்களே இருப்பார்கள். நீங்க எந்த குற்றத்திலும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் திமுகவை சேர்ந்தவர்கள் யாரோ ஒருவர் அந்த குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு துணை போறதுனால தான் தொடர்ந்து குற்றங்கள் நடக்குது. அப்படி இல்லைன்னா அந்த குற்றங்களை தடுக்கலாம். அதிகார பவர் உங்ககிட்ட தானே முதலமைச்சர் இருக்கு, ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஒவ்வொரு வாட்டியும் நடவடிக்கை எடுக்காம எல்லாத்தையும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் நடவடிக்கை எடுத்தோம் கூப்பாடு போடுறதுல என்ன பெருமை? ஒரு தவறு நடக்காம தடுக்கிறதுக்கு தானே உங்களை வாக்களிச்சு மக்கள் வாக்களிச்சு இருக்கிறாங்க. நீங்க வாக்குக்கு நீங்க வந்த உடனே எல்லா வாக்குறுதிகளும் சொன்னீங்களே, ஐநூத்தி இருபது தேர்தல் வாக்குறுதிகளை பெண்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள், லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு அள்ளி வழங்குவோம் எல்லாம் சொன்னீங்களே. சொல்லிவிட்டு எங்க நீங்க நடந்தீங்க? இதுல வேற ஒண்ணுமே வெக்கமே படாம நாக்கு கூசாத போய் பேசுறதுக்கு தொண்ணூத்தி எட்டு சதவீத வாக்கு வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றிருவேன்னு சொல்லி போய் சொல்றீங்களே, எங்க வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றி இருக்கிறீங்க?
ம், கேட்கலாம்.
எங்க என்ன பண்ணிக்கிறீங்க? பெண்கள் சிறப்பாக இருந்தது, பெண்களுக்கு அனைத்து திட்டங்களும் கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு.
ம், கேட்கலாம்
இந்த அரசு எதுவுமே கொண்டு வரல. இவர்களுக்கெல்லாம் என்னன்னா இவர்கள் ஆட்சியில செய்த சாதனைகளை சொல்லி மக்களிடம் இவர்கள் வரல. கண்ணீரை துடைப்பதற்கு, மக்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு இதோ வருகிறார் எங்கள் எடப்பாடியார்.
கேட்கலாம். ம் ம்
மக்கள் துயரத்திலும் துன்பத்திலும் இருக்கிற மக்களை துயரத்தில் இருந்து போக்குவதற்கு, ஆனந்தத்தை கொண்டாடுவதற்காக
ஓகே, நன்றி
எடப்பாடியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருகிறார். எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகி வந்த பிறகு தமிழ்நாட்டில் நடக்கிற அக்கிரமங்களும் அநியாயங்களும் தடுத்து நிறுத்தப்படும்.
நன்றி. ம் ஓகே, நன்றி.